நீங்க ஒரு விஷயத்த நல்லா கவனிங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த துளசி வழிபாடு பண்ணினா நன்மை அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பாக.
இப்ப இந்த இடத்துல வழிபாடுன்னு தென்மேற்கு அஃபெக்ட் ஆகி இருக்கும்போது அங்க செல்லுபடி ஆகாது, நம்மள ராகு பகவான் அடிச்சு தும்சம் பண்ணிடுவாருன்னு சொன்னேன்.
ம். ஆமாம்.
அம்மா அந்த கேமரா அப்படியே திருப்புங்க. அந்த துளசி மாடத்தை நீங்க பாருங்க.
ஆமாம்.
அந்த துளசி மாடம் எவ்வளவு பாழடைஞ்சிருக்குன்னு பாருங்க.
ஆமாம். கண்டிப்பாக. அதுல துளசியே இல்லை.
அப்போ இல்ல இல்லையா? அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த இடத்துல எந்த விதமான நல்ல வைப்ஸையுமே கொடுக்க முடியல தென்மேற்கு பாதிச்சிருக்கிறதுனால.
முடியல.
இன்னும் ஒண்ணு, ஈசானியத்துல கிணறு இருந்தா அந்த வீடே தோஷத்தை வந்து நீக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கிணற ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த கிணறே பாழடைஞ்சுதான் இருக்குது.
ம். ஆமாம்.
எப்படி நீச்ச சந்திரன்னா சாக்கடை தண்ணீர், பயன்படுத்தாத ரொம்ப நாள் தேங்கிய தண்ணீர்.
பய கண்டிப்பாக.
அப்போ ஊறுகிற நீரே சாக்கடை போல பயன்படுத்தாமல் தேங்கி இருக்கிற வாய்ப்பு, இந்த மாதிரி பயன்படுத்தாத கிணறே வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு செப்டி டேங்க் நிலைக்கு மாறிடுது.
ம- ஆமாம், மாறிவிட்டது.
அப்போ ஒரு கிணற்று தண்ணீரை நம்ம தூர் வாரல, அதை கிளீன் பண்ணல, அதை நம்ம பயன்படுத்தாம இப்படி பாழடைஞ்சு மூடி போட்டு வச்சிருக்கோம்னாலே இது கிணறாவே இருந்தாலும் செப்டி டேங்க் பலனை தான் கொடுக்கும்.
ம். கண்டிப்பாக.
அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த வீட்டோடைய ஓனர் லைஃபை வடகிழக்கு கிணறே, அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா கிணறு கிணறுன்னு பாசிட்டிவா சொல்லுவாங்க.
கிணறு. கரெக்ட்.
பட் அதை பராமரிக்க முடியாத நிலை ஒரு செப்டிக் டேங்கா மாறுற அளவுக்கு அதை உற்பத்தி பண்ணி விட்டுரும். எத்தனை பேர் வந்து நல்ல தண்ணீர் தொட்டியில அதை ஃபாலோ பண்ணாம பராமரிக்காம விஷவாயு தாக்கி இறந்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு விஷயத்திலையுமே பராமரிப்பு இல்லை என்றாலே அங்க சந்திரன் டவுன் ஆயிடுவார். சந்திரன் டவுன் ஆகிற எந்த ஒரு இடத்துலையுமே மனிதன் வாழ முடியாது.
முடியாது.
ஏன்னா பூமி வாழ்க்கைக்கு மிக முக்கியமானவன் சந்திரன். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, இந்த தென்மேற்கு வடகிழக்கு இரண்டுமே அடிபட்டதுனால அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா வீட்டுல பிறந்த அத்தனை பேருக்கும் கால சர்ப்பதோஷம் இருக்கு.